ஆள் யார் யாருந்து வடை சாப்பிடுது என்ன இதார் வட்டி இவ்வளோ இவ்வளோ ஆ இந்த இருக்கு இந்த பொல்லை உண்டு கொண்டு நடப்பா பாரு.
நான்
கொஞ்சம் கூணல் விழுந்துட்டு நல்லா நடப்பா. அவள் சாப்பிட்டதில் நாங்கள் போய் சாப்பிட்றோன்னா குரக்கன் புட்டு மட்டும்தான். தெரியுதா வீடியோ எல்லாம் தெரியுது தானே?
ஆ
ம் வாசிப்பீங்களா? வாசிக்க மாட்டீங்க.
ஆ
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வெள்ளை வழியில் நிற்கிறேன். எங்கே போக போகிறேன்னு சொன்னால் என்னோடய அப்பம்மா விட்ட போக போகிறேன். அப்பம்மா பார்க்குறதுக்கு அப்பாண்ட அம்மா தமிழில் பார்த்துருப்பீங்களா? அந்த வயசு பற்றி நூற்றி நாலு வயசு. இந்த வருஷம் முடிஞ்சு வார மா வார வருடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி நாலு வயசாக வாக்கு ஆரம்பிக்குது. அவாவோட தான் போய் சின்ன ஒரு நாங்கள் ஒரு நாளும் போகிறோன்னா போயிட்டு சந்திச்சுட்டு வரேன்னா அதை அவங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றக்காண்டி இந்த காணொலியை உங்களுக்கு தருறேன். அவாவோட அவாவோட போயிருந்து காய்ச்சி அந்த சுவாரஸ்ய விடயங்களை வந்து நீங்கள் அந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. இந்த காணொலியை மறக்காமல் உங்களோட நண்பரோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இந்த நூற்றி நாலு வயசு வரைக்கும் இருக்கிறன்ற வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. ஒரு அரிய அரிய சந்தர்ப்பம், அரிய சந்தர்ப்பம் தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் எல்லாருக்குமே இந்த சந்தர்ப்பம் கிடைக்காது. எங்களுக்கு வந்து அறுபது எழுபது வயசு வரைக்கும் இருக்கிறன்றதே வந்து ஆச்சரியமான விடயம் தான். இப்போ இந்த உணவு பழக்க வழக்கத்தில் உவா அந்த காலத்தில் சாப்பிட்ட உணவுகளால் வந்து இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறா. அவரோட காய்ச்ச சுவாரஸ்ய விடயங்களை வந்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தொடர்ந்து காணொலியை பாருங்க.
ஆ ஆ
என்னென்ன வேலை செய்கிற நீங்கள் வீட்டில்? என்னென்ன வேலை செய்கிற நீங்கள் வீட்டில்?
நான் வேறு என்ன இது?
மரக்கறி வெட்டுற, தேங்காய் திருவுற, தேங்காய் திருவீங்களே? ஏ சொல்ற தேங்காய் திருவுறவா?
ஆ
வெங்காயம் இருப்பீங்களா என்ன? இதார் வட்டி இவ்வளோ இவ்வளோ ஆ இந்த பாருங்க ஒட்டி வச்சிருக்கிறா.
நான்
இது தேங்காய் எண்ணெய் ஊத்துறதுக்கு வந்து ஒட்டி வச்சிருக்குதால் ஆள் தான் இருந்து வட்டி கொண்டு வந்தேன் நான் பெரியக்கல. வேற என்ன வேலை செய்கிற நீங்கள் வீட்டுக்கு?
ஆ
மரக்கறி எல்லாம் வட்டி கொடுக்குறீங்களா என்ன? ஓ தானா தானா போய் நடந்து போய் கிணத்தடியில் குளிச்சுட்டு தானா வந்து உடுப்பெல்லாம் மாற்றுவா என்ன? அப்படித்தானே? எத்தனை வயசு உங்களுக்கு இப்போ இந்த வருஷம்?
நூற்றி மூணு வயதாகுது.
இந்த வருஷம் நூற்றி மூணு. வார வார வருஷம் நூற்றி நாலு.
நான்
எத்தனை மாதம்?
என்ன உறந்தவோ
ஓ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி மூன்று வயசு. வார வருஷம் பார்த்தால் நூற்றி நாலு வயசு. பங்குனி மாதமே, பங்குனி மாதம் பிறந்தது.
பண்ணி
பங்குனி எத்தனாம் தேதி?
அது
பங்குனி மாதம் இருபதாம் தேதி பிறந்தவா. இப்போ வார வார பங்குனி இருபது வந்தால் அவக்கு நூற்றி நாலு வயசு பிறந்த நாள். அவ வந்து மச்சம் சாப்பிட்றது, தனியாக மரக்கறி தான் சாப்பிட்றவா. எங்களுக்கு
இது இது மொத்தம் போட்டு
ஆ மச்சம் விட்டு என்ன அதானே சின்னல்ல சாப்பிட்றவா. இப்போ தொண்ணூறாம் ஆண்டு இது ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு வந்து மச்சம்மா சாப்பிடாம விட்டுட்டான். இப்போ மச்சம் சாப்பிட்ற இல்லையா? ஆனால் வீட்டு வேலையை சகல வேலையும் செய்வா. நடந்து போய் குளிச்சுட்டு வந்து தானே தன்னை உடுப்பை மாற்றிட்டு இருப்பா. அப்படி வந்து சுறுசுறுப்பாக இருக்கிற. இப்போ இப்போ நான் வந்தோடனே வந்து இப்போ தான் தான் போய் முகங்களி போட்டு வந்து இப்போ உடுப்பை மாற்றி போட்டு இருக்குது ஆள் எங்களை வீடியோக்காண்டி. என்ன பேர் உங்களுக்கு?
ஒன்று.
தம்பன் பொன்னி. எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தெரியும். எங்கள் அப்பா அம்மாண்டபடியாக எனக்கு ஏற்கனவே தெரியும். அதனால் நான் ஒரு கேள்வியும் கேட்கிறதால இப்போ உங்களுக்கு சும்மா கேட்கணுமென்றக்காண்டி கேட்டேன். இப்போ எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? இல்லை சுகமா? என்ன சாப்பாடு நீங்கள் சாப்பிட்ட நீங்கள் சின்னல்ல இருந்து?
ஆ
சின்னல்ல
என்ன மரவள்ளிக்கிழங்கு
மரவள்ளி கிழங்கு மா புட்டு, மரவள்ளி மா புட்டு நாங்கள் கொண்டு வர அவிச்சு போட்டு ஒடியல் மா புட்டு எல்லாம் விட்டுட்டு பறந்துடுவோம்.
புலாக்கா புலா
அந்த மனமே எங்களுக்கு பிடிக்கிறீல்ல. ஆனால் இவ வந்து குரக்கன் புட்டு, மரவள்ளி மா புட்டு, வேற ஒடியல் புட்டு, ஒடியல் மாவில் செய்கிற புட்டு, சாமிமா கேள்விப்படவே இல்லை நாங்கள் இப்படியான உணவுகளை.
சாமி
நாங்கள் சின்னல இருக்க வந்து அவள் அழிக்கிறவா மனம், அந்த மனமே நாங்கள் எங்களை பிடிக்கிற விட்டுட்டு ஓடிடுவோம். அதால் வந்து நாங்கள் இப்படி இருக்கிறோம், அவள் அப்படி இருக்கிறா. நூற்றி நாலு நூறு வருஷம் வாழணும்னு தான் எல்லாரையும் வாழ்த்தினோம். ஆனால் அவள் வந்து நூற்றி நாலாவது வயசு வரைக்கும் வாழ்ந்தா. இன்னும் இருப்பா, இன்னும் எத்தனை பதினஞ்சு வருஷத்துக்கு இருப்பான்னு நினைக்கிறேன். இன்னும் மதம் கூட இருக்கிறா தெரியல. அதுக்கு நாங்கள் சாகிற போது தெரியும் ஆள் உப்பா இருக்கிறதுக்கு நாங்களும் அஞ்சு செத்து போவோம். அப்படித்தான் முப்பத்த நிலைமை இருக்கு. என்ன நாங்கள் இடையில செத்து போவோம்.
ஆ ஆ நீங்கள் எல்லாரும் போர்களா?
ஆ
அதுதான் என்ன கவலை.
வாழ்ந்த பிள்ளை இருக்கு, ரெண்டு ஆம்பளை பிள்ளை இருக்கு. அவையே பார்த்தா இவா விட வயசான ஆக்கள் மாதிரி தான் இருக்கும். எங்களோட அப்பாவும் சித்தப்பாவும் அது வந்து இவா விட வயசான ஆக்கள். அப்பாவுக்கு வந்து அப்பா எத்தனை ஆண்டு பிறந்தது?
ஆ
நாற்பத்தி அஞ்சு. அப்பா பிறந்தது
நாற்பத்தஞ்சு அஞ்சு
நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தி அஞ்சுண்டா பாருங்க, அவருக்கு இப்போ எழுபத்தி நாற்பத்தஞ்சுண்டா எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பது ரெண்டாலும் எழுபது எழுபத்தி ரெண்டு.
என்னப்பாக பதினோரு வயது போடுறா.
எத்தனை வயசு?
நான் ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு என்னப்பாக பதினோரு வயது.
ஓ ஆ சித்தப்பா வந்து ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு பிறந்திருக்கிறார். அங்கே அவர் பின்னுக்கு இருக்கிறார், அங்கே சேவ் எடுத்துக்கொண்டு ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு பிறந்தார். அப்பா வந்து நாற்பத்தி அஞ்சுண்டா நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தார் அப்பா.
அறுபத்தி ரெண்டு வயதாச்சு அவனுக்கு.
அப்பாக்கோ அப்பாவுக்கு அறுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு வயசு போல.
ஆ
எத்தனை ஆண்டு பிறந்தார்? நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டாண்டா இப்போ எண்பது வயசு இல்லை.
நாற்பது ஆ எண்பது வயதாச்சு.
அப்பாவுக்கு வந்து எழுபத்தொம்பது வயசு, சித்தப்பாவுக்கு வந்து அறுபத்தாறு வயசு. யோசிச்சு பாருங்க. அப்பாவும் வந்து இவாண்ட சாப்பாடு சாப்பிட முடியாது, அவரும் அவாண்ட சாப்பாடு சாப்பிட. இப்போ அவர் சைக்கிளில் யாழ்ப்பாணம் கண்டி காலி இல்லாமல் சைக்கிளில் போய் வரும் சித்தப்பா. அவ்வளோத்துக்கு உஷாராக இருக்கிறார். அப்பா கொஞ்சம் பயக்கிட்ட மாதிரி தான் போயிட்டார். அவரையும் காட்டுறோம், நான் அப்புறம் காட்டுறேன். அப்படி இருக்கு வாண்ட சாப்பாடு சாப்பிட முடியாது. அப்போ நாங்கள் கொஞ்சம் பேரம் தூக்கி போட்டுக்க நேரி பிடிக்க விட்டு இருக்கிறோம். ஏன்னா அப்படி தான் எங்கட சாப்பாடு. தொண்ணூறாம் ஆண்டு வரைக்கும் அந்த குரக்கன் புட்டு சாயம் புட்டு தொண்ணூறு தொண்ணூறாம் ஆண்டு அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் சாப்பிட்டுருப்பான்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு கிடைச்சிருக்காது.
சாமி சாமி சோறு
சாமியில சோறும் காய்ச்சறது, சாமியில சோறும் காய்ச்சறது.
ஆ
கேளுங்க, சாமியில சோறு. நான் சாமியை காணவே இல்லை. சாமி வந்து அரிசி மாதிரி தான், அரிசி மாதிரி இருக்கும் சாமி.
நாங்கள் தின்றேன் தின்றேன் நாங்கள் காய்ச்சி வச்சுட்டு போ.
அவிட்டு காய விட்டு குத்தி
அவரே சொல்றாரு ரூபா காய்ச்சி வைக்க தின்றெல்லாம் எழும்பி ஓடுறதான் சாப்பிடாம விட்டுட்டு. ஏன்னால் வேண்டிய சாப்பாடு வந்து அந்த ஒடியல் புட்டெல்லாம் ஒரு மனம் பாருது என்ன, அதெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். மணக்குதான் ஒரு
பச்சரினா பச்சரி சோறு தான் நடக்கும்.
கொப்பாவும் தின்னான்.
பச்சரி தான் புழுங்கலே நம்ம.
ஆ பச்சை அரிசி சோறு தான் கொடுக்குறதா மாதிரி சித்தப்பாக்கள் உங்கள் சின்னல்ல சாப்பாடு. இப்போ இப்படி இருக்கிற காரணம் மெயின் சாப்பாடு தானே என்ன, பழங்கஞ்சி. வேற என்ன சாப்பாடு?
ஆ
இப்போதைய ஆக்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. பழங்கஞ்சி சோறு, பழங்கஞ்சியும் குடிக்கிற தயிர் விட்டு.
ஆ தேங்காய் பால் விட்டு வெங்காயம் மிளகாய்
வேற பழைய சாப்பாடு சாப்பாட்டுக்குள்ள பழைய சோத்துக்குள்ள தேங்காய் பால் வெங்காயம் எல்லாம் மட்டும் குடிக்கிறது. அதான் காலை உணவு.
தான் தான் சொத்துக்கு.
சாமி சோத்துக்குள்ள சாமி சோத்துக்குள்ள பாருங்க, அரிசி சோறு இல்லை சாமி சோறு. யோசிச்சு பாருங்க. எங்களுக்கு இவ்வளவு பெருமையா இருக்கு.
ம்
எங்களோட வீட்டில் இப்படி ஒரு ஆள் இருக்குன்னு சொல்றது எங்களுக்கு அவ்வளோ பெருமை. நாங்கள் முதலா நூறாவது பிறந்த நாள் வந்து பெருசாக செய்தது. அந்த டைம் வந்து யூடியூப் சேனல் நாங்கள் ஆரம்பிக்கல, இல்லாட்டி நாங்கள் அதை போட்டிருப்போம். இப்போ நூற்றி நாலாவது பிறந்த நாள் பெருசாக செய்வினோம். அந்த டைம் நான் சந்தர்ப்பம் காய்ச்சி எடுத்து போடுறோம். என்னென்னு சொன்னால் நூற்றி நாலு கட்டாயம் செய்வோம். என்ன பாஜி, உங்களுக்கு ஒரு சாமான் கொண்டு வந்து நான் சாப்பிட்றது என்ன விருப்பம் உங்களுக்கு சாப்பிட்றது?
ஆ
இப்போ
நான் நானே தான் சாப்பிடுவேன்.
இப்போ என்ன சாப்பிடணும்?
ஆ
வடை வாங்கி நான் வடை, உளுந்து வடை
என்ன வேண்டாம்.
சொல்லிவிட நீங்களே அன்னைக்கு உளுந்து வடை சொல்லியலை விட நீங்கள்.
ஆ உங்கள் வேண்டி கண்டு வரும்.
ஆ அவன் தம்பி தாரவனே. ஆ தம்பி இப்போ சித்தப்பாடு இருக்கிற தம்பியாக்கள் வாங்கி கொடுப்பாங்க. நான் எந்த கடமைக்கு வாங்கி கொண்டு வந்தேன். நான் நான் போய் கொடுத்துட்டு போகிறேன்.
நீ நீ வேண்டி கண்டு அந்த சரி.
பார்த்தீங்களா இப்போ பக்கத்தில் இருக்கே கொடுத்து வைக்கணும். பார் ஒரு ஒரு முடிச்சு அவுக்கலாம் பாப்போம். ஏதோ ஆள் முடிச்சு இப்போ நான் சாப்பாடு எடுக்க போகணும். பாருங்க ஒரு முடிச்சு ஒன்று அவுக்குறோம். அந்த முடிச்சுக்கு என்ன இருக்குன்னு பாப்போம். ஏதோ எனக்கு தாரக்கு தான் ஆள் அவுக்குது. என்ன இருக்கு இந்த முடிச்சுக்கல?
அது
ஏன் யாருக்கு காசு?
ஆ
யாருக்கு காசு?
பிள்ளைகளுக்கு வேண்டி கண்டது.
அன்றைக்கு நான் பிள்ளையோட விலைக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு காசு கொடுத்தோம். அப்படி தான் முடிஞ்சு வச்சிருந்துட்டு அவுட் எடுத்து கொடுத்தவா. வார்த்தையால சொல்லல இந்த தருணத்தை என்ன வார்த்தையால சொல்ல முடியாத பாப்போம். அவுட்டு கொண்டு இருக்குது முடிச்சு கட்டி இதில் செய்யலையில கையில் படுத்து அவுட்டு கொண்டு இருக்கா எனக்கு தான் சில பூரா பார்ப்போம்.
நான் கண்ட மிச்சம் ஒன்றும் இல்லை.
ஓ
உங்களை உங்களை உள்ளெல்லாம் காண.
ம் கதை கொஞ்சம் விளங்காத. ஆனால் இப்போ கொஞ்சம் எனக்கு பக்கத்தில் இருக்க விளங்குது, உங்களுக்கு போன் இந்த ரெக்கார்டிங்கில் விளங்குது வரையில. எத்தனை முடிச்சது? நாலாவது முடிச்சு அவள் பண்ணுது. அதுக்குள்ளே ஒரு முடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பாப்போம். இவ்வளோ தேங்காயம் பட்டிருக்கிறா வேறு மண்டை தேங்காய் எண்ணெய் ஊத்துறவே அதனால் வந்து தேங்காய் வட்டி காய வைக்கிற வளம் பட்டுருவா. வெங்காயம் பிரிச்சு கொடுப்பா, மிளகறி விட்டு கொடுப்பா. தேங்காய் திருவுரையில் தேங்காய் பொய் சொல்ல விரும்பல, தேங்காய் திருவுரையில் மிளகறி தேத்தனி ஆற்றி கொடுப்பா. தேத்தனி வந்து இப்போ எனக்கெல்லாம் அன்னைக்கு வாதான ஆற்றி தந்தவா. தேத்தனி தேத்தனி விடவா ஆற்றி தருவா. அந்த எக்குல ஆத்தே தெரியும் தானே, மேலேவோ கீழே வேறு மாத்துறது.
கொஞ்சம் குனிஞ்சோன்னா இருப்பா.
என்ன முடியாது.
காசு ஏன்னா காசு தந்துக்கிறா. இந்த காசு செலவழிக்கவே வேணாம். அவர் உங்க காசை செலவழிக்க வேணாம். பெருமை இதை கொண்டே போசுக்கு பத்து ரூபா வச்சிருக்கத்தான் தோணும். காணும் காணும். ஏன்னா தந்துக்கா இதை நான் அப்படியே வைக்கிறேன், பர்சுக்கு எடுத்து வைக்கிறேன் பாருங்க. இதை செலவழிக்காம நம்புறேன். அது வாட்ட காசு வா பார்க்குறதே ஒரு வேறம். அவட்ட காசை வாங்கி செலவழிக்கணும். ஆக்கள் கொடுக்குற காசை அப்படியே பொத்தி பொத்தி வச்சுக்கிறா, பேர பிள்ளைகளுக்கு கொடுக்குறா. நான் வந்து பேர பிள்ளை தானே எதுக்கு வைக்கிறேன். அவ பூட்ட புள்ள பாட்ட புள்ள இருக்கும், பாட்ட புள்ள இருக்கும், பாட்ட புள்ள இருக்கும்.
ஆ பாருங்க
ஓ
அஞ்சு தலைமுறை,
அவன் அவன் பாடம்
அஞ்சு தலைமுறை கண்டுட்டா.
கூட்ட புள்ள பாட்ட
பேர புள்ள, பூட்ட புள்ள, பாட்ட புள்ளையும் இருக்கு. யோசிச்சு பாருங்க.
பாடம் எனக்கு பாட்டம்
நாங்கள் இருப்போமோ இருப்போமோ இவ்வளோ காலம்? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, இப்போ இருப்போமோ? இப்போ சாப்பிட்றீங்களோ புறா சாப்பிட்றீங்களோ?
நன்றி.
புறா சாப்பிடுங்க. என்ன வடை இருக்குதுங்க.
ஆ
ம் வாங்க, வெளியில போய் வருவோம்.
நாளை கணக்கு இதுல இருக்கு.
ஒருக்கா நடந்து போய் வருவோம். வாங்க, பா நடத்தி கூட்டிக்கொண்டு வருவோம்.
எங்க?
வெளியில போய் வருவோம், சும்மா நடந்து.
ஆ
நடப்பீங்க, நீங்கள் நடப்பீங்கன்னு காட்ட வேண்டாமே, சும்மா இருக்கிறா நடக்கிறதையும் காட்டணும்.
ஆ
இந்த இருக்கு இந்த பொல்லை உண்ணி கொண்டு நடப்பா பாருங்க. கொஞ்சம் கூணல் விழுந்துட்டு அதனால நடப்பா.
கூட்டா குடிக்கணும், கூட்டா குடிக்கணும். மேலாண்ட மற்ற ஜீவந்த பொடியந்த மற்ற நெச்சாந்த மற்ற மண்ணந்த போட்ட அது அதான் பாட்டம்.
ஆ அணி வேணும் என்ன நெச்சாண்டே. ஓ ஓ கிட்டத்தட்ட ஆறு ஆறு பாட்டை பிள்ளைகிட்டே இருக்கு. யோசிச்சு பாருங்க. பாட்டை புள்ள, நான் பேர புள்ள, பூட்ட புள்ள, எங்களுக்கு பிறந்த பூட்ட புள்ள, அந்த புள்ள என்ன புள்ள, அஞ்சு ஆறு பேருக்கிட்டே இருக்கு நம்ம வாக்கு. ம் பொல்ல பிடிங்கோ. ஆள் பொல்லோட வேற நிலைமை நடக்க போ. அவ சாப்பிட்டதுல நாங்கள் போய் சாப்பிட்றோன்னா குரக்கன் புட்டு மட்டும்தான்.
பாட்டு கேட்க
என்ன வழிவா படியில எல்லாம் தங்கி வாரா.
கண்ணெல்லாம் மேலே புரியல.
கண் வேலைகள் ஏற என்ன? இப்போ கோயிலுக்கு போய் வாரவா நடந்து?
ஆ ஆடு இல்லை.
கோயிலுக்கு போய் வருவீங்களா நடந்து? போறே இல்லை.
திருவிழாவுக்கு போனோம்.
திருவிழாவுக்கு போனீங்களா? கோயிலுக்கு கோயிலுக்கு போனீங்களா?
ஆ
அந்த கோயிலுக்கு போய் வந்தீங்களா நடந்து திருவிழாவுக்கு?
ஒருக்கா போனோம்.
திருவிழாவுக்கு போ.
ஆஹா நிற்கலாம கிடக்க ஏலாம கிடக்கோ?
ஆ கால் நடந்து
ஆ நெடுக இருக்கிறால கொஞ்சம் ஆளுக்கு இயலாது என்ன?
சரியே, கால் உள்ள இதை நடக்க கால் உள்ள இல்லையே, நோவதை இல்லை.
ஆ கால் நோவில்லை.
உங்களை நாங்கள் அறுபத்தி மூணு
அதான் எங்களாலே நடக்கலாம் கிடக்கு. நீங்கள் நூற்றி நாலு வயசுல நடக்கிறது
என்ன வேண்ட பெருமான் வச்சு கொண்டுள்ளான்.
இப்படி இருக்கிறீங்களா? இழுத்து கொண்டு தான் படுக்கக்கூடாது. இப்படி ஜாலியாக இருக்கலாம். இப்போ நல்லா தான் இருக்கிறீங்க.
ஆ
எதுவும் இருக்கலாம், பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கலாம். ஒருத்தருக்கும் கரைச்சல் இல்லையே உங்களால்.
காலத்திலே போ
ஓ, அப்போ என்ன இருக்கிறதுல என்ன பிரச்சனை?
இரவிலே எழும்புகிறது.
அது ஒன்று தான் பிரச்சனை.
அது நான் குடிக்கணும்.
அதான் அவர் இருக்கிறா, நான் கூட அவர் எழுப்பினா அவர் கூட பேசுகிறவரு கேட்போம், பேசுகிறவர் ஒன்று.
அவர் எழுப்புவார் சும்மா சும்மா.
அவரும் பாம அவரும் பாம அனுப்பலானே வந்து படுக்கிற சும்மா பேசுவார் தான். என்ன செய்கிற
அவர் என்ன வேலையை விட்டு போடுவாங்க.
சாரி? நல்ல வடிவா கிடக்கு. யார் வாங்கி தந்த சாரி
இது மனம் கல்யாணத்துக்கு என்ன கொண்டு உள்ளது
இது? என்ன பண்ணுவாங்க? ஏன் காட்டுறீங்க சாரி?
கட்டி நடக்குது.
காட்டி நடக்கல ரெண்டாக்கி போட்டு காட்டுங்க.
அது ஏன் படுறாங்க? அது முடிப்பில் நான் இல்லை காயுது.
உங்களுக்கு தந்ததை நீங்கள் தான் நுணுக்கணும்.
எத்தனை வியாதி இருக்குது? பத்து அங்கே வாங்கி விட்டு
பத்து சாரி கிடக்கு. எங்க மாமி விட்டியா
நேற்று வந்தவோ
வந்தவாவே? அப்பா வந்தவர், அப்பா வந்தவரோ?
ஆ கொப்பாப்பேட்டையிலே நன்று இருக்கிறது சோமில்லையோ.
சீ, யாரும் சுகம் இல்லை.
ஆ நானும் அப்படித்தானே முதல்ல உங்களை உலக்க ஏழு கொண்டு ஏழு செய்தேன். நான் இப்போ தான் கிடக்கு.
கண் கண் எப்படி நல்லா தெரியுதோ? கண் கண் தெரியாம இருக்கு, நல்லா தெரியுது.
ஆ ஓ அதான் அதைத்தான் கேட்டுக்கோ மது எனக்கு.
அதுதானே என்ன அவங்க தூரத்தை ஆக்கள் வந்தாலும் தெரியும், தூரத்தை வந்தாலும் தெரியும் ஆக்கள்.
ஆ
ஓ, நாங்க வந்தா உடனே கண்டுபிடிச்சிருவோம்.
ஓ
என்ன வேறவன் எல்லாம் கடவுளுடைய வேறம்.
ஆ அவன்
எனக்கு ரெண்டு ரெண்டா தெரியுங்கோ சத்தியமா.
என்னது
ஒரு விஷயத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டு ஒரு பத்து செகண்ட் பார்த்தா ரெண்டா தெரியும்.
கரை கரை அந்த
எந்த கடவுளை கும்பிட்றா நீங்கள்?
குணானு
குருநாதர், முருகன். முருகன்.
நானும் தெலுங்கனானு எல்லாரும் அது ஒரு ஆ
ம், எல்லாம் எல்லாம் முருகன் தானே. முருகனை தான் கும்பிட்ற, முருக பக்தன் முருகனை தான் கும்பிட்ற மட்டுமே. என்ன முகம் முகத்தை பாருங்க, முகம் இன்னும் சுருக்கம் கூடி உழையல. என்ன முகம் சுருங்க கூடி இல்லை, இன்னும் முகத்துல சுருக்கம் கூடி இல்லை.
ஆ
இப்போ இப்பயும் அந்த பழைய சாப்பாடுகளை சாப்பிட்டு கொண்டு வந்தாண்டா இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இருப்பான்னு நான் நினைக்கிறேன். இப்போ அந்த பழைய சாப்பாடுகளை இப்போ சாப்பாடு பழக்க வழக்கம் மாறிட்டுது. மச்சம் சாப்பிட்றது இல்லையா? இப்போ மச்சம் விட்டு இருபது வருஷம் ஆச்சு விட்டு.
ஓ
ஆ
மச்சம் மச்சம் இருபது வருஷம் ஆயிட்டு.
மொத்தம் முட்டிட்டு போய் கல்யாணம் போனதுக்கும் இல்லை.
நானே மீன் தின்றதே அவர்.
ஆ, கதிராம போனீங்களே.
ஓ
போய் வந்தேன்.
ஆ,
அவன் அப்பப்போ வந்துடுது.
ஆ அப்பப்பா இருக்கேங்க
ம்.
புத்தி. ஓ ஆள் வெங்காயம் இருக்குது, மிளகரை விட்டது, புட்டை வைக்கிற பெரிய வேலையே தெரியுதா?
ஆ
வீடியோ எல்லாம் தெரியுது தானே?
ஆ
ம் வாசிப்பீங்களா? வாசிக்க மாட்டீங்க.
ஆ
சாப்பிடுங்க, என்ன வேண்டாம். வேற என்ன வேணும்? நான் ப்ரோ வேற எங்க வாங்கியாரு.
ஆ எனக்கு ஒன்றும் வேண்டாம் வேண்டாம்.
வேற என்ன வேணும் சாப்பிட? இல்லை சாப்பிடணும், என்ன சாப்பிடணும் போல இருக்கு. ஒன்றும் வேண்டாமா பாருங்க, என்ன வேணும் ஒன்றும் வேண்டாமா? பெல் இல்லையே எத்தனை?
இன்னும் மூணு நாலு அஞ்சு வந்து
நாலோ அஞ்சு. எனக்கே நாலோ அஞ்சு பல்லு தான் கிடக்கு. இந்த
முடிஞ்சுது.
ஓ எனக்கெல்லாம் விழுந்து பல்லு கொதி பிடுங்கி போட்டேன் எல்லாம். அஞ்சு பல்லு இன்னும் இருக்கு ஆளுக்கு பாருங்க. வடிவா சாப்பிட்றோம். ரச்சியெல்லாம் சாப்பிட்றேன் இப்போ என்ன மிரக்கறி மட்டும்தான். அஞ்சு பல்லு இருக்காமா எனக்கு இப்போ நாலு நாலு எட்டு ஒன்பது.
இந்த முன்பட்டு
ம் இந்த முன்னுக்கெல்லாம் இருக்கு பாருங்க ஆள் பல்லு காட்டுறோம். ம் இன்னும் பிள்ளை இல்லை பல்லு. யோசிச்சு பாருங்க எவ்வளவு ஒரு திடகாத்திரமான ஆளண்டு. இது நான், இது மனுஷி,
ஆ ஆ
இது வேறு ஆக்கள்.
ஆ
உங்களோட நம்பியார் நம்பியார் படம் பார்க்குற நீங்களா? படம்
ஓ
பார்க்குற நீங்களே? என் யாரை பிடிக்கும் படத்தில்?
எல்லாம் சும்மா
எல்லா படத்தையும் பார்க்குறேன். இப்பத்த படத்தையும் பார்க்குறேன், அப்பத்த படத்தையும் பார்க்குறேன்.
ம்
ம் ஓகே உறவுகளே, இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இப்படி ஒரு காணொலியை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்படி ஒரு நூற்றி நாலு வயசில் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வந்து அதிசயம் பார்த்துருப்பீங்க. இவ்வளோ ஆக்டிவாக இவ்வளோ நடந்து திரியிறா, எல்லா வேலையும் செய்கிறா, புட்டா வைக்கிறா, தேத்தனி ஆத்துறா, மரக்கறி வட்டி கொடுக்குறா, வெங்காயம் உரிச்சு சகல வேலையும் செஞ்சு பாக்கு குடி உரிக்கிறா. அப்போ அந்த பழப்பாக்க உரிச்சு உரிச்சு பாக்கு உரிச்சு கொடுக்குறா நீங்களே என்ன எல்லாம் செய்து கொண்டு அவ்வளோ ஒரு வேலை செய்து நூற்றி நாலு வயதில் இருக்கிறது அதிசயமான. நூற்றி நாலு வயசு இருக்கலாம், அந்த படுத்து படுக்கையாக இருந்து வருத்தவங்களோட இருந்தால் இருப்பேன். அவள் அவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறா, உஷாராக நடந்து இருந்து எல்லா வேலையும் செய்கிறா. உலகத்துக்கும் காரணம் சாப்பாடு என்ன, அந்த நேரத்துக்கு சாப்பாடு தான், அந்த நேரத்துக்கு சாப்பாடு தான்.
அந்த
ஓகே, நம்ம இன்னொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி. பாய் சொல்லுங்க. பாய் பாய் சொல்லுங்க.
ம் ம்.